நடிகை கஸ்தூரி கலாட்டா வாய்ஸ் யூடியூப் சேனலுக்கு நேற்று ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட அந்த அரை மணி நேர பேட்டியை நான் முற்று முழுதா பார்த்தேன். ஏன்டா டே, நீ அந்த அளவுக்காடா வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிற? ஏன்டா கோவிந்தா, உன்னை பெரிய ரவுடின்னல்லடா நினைச்சோம், நீ என்னடான்னா கஸ்தூரி பேட்டியெல்லாம் உக்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற, அந்த அளவுக்காடா வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிற அப்படின்னெல்லாம் அவசரப்பட்டு என்னை யாரும் அவமானப்படுத்த முயற்சி பண்ண வேண்டாம். ஏன்னா நாட்டில் நான் மட்டும் வேலை வெட்டி இல்லாமல் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட பேர் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறாங்க. நானாவது பரவாயில்ல, அந்த பக்கம் ஆர்சிபி மேட்ச் எல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்களையெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? 9க்கு 2 தான் ஜெயிச்சிருக்கிறாங்க, ஆனாலும் ஆர்சிபி பிளே ஆஃபுக்கு போவோம், அதுக்கு மேத்தமெட்டிக்கல் ப்ராபபிலிட்டி இருக்குது, ஜியாகிரபிக்கல் ப்ராபபிலிட்டி இருக்குதுன்னு என்னென்னமோ கணக்குகளை போட்டு ஆர்சிபி மேட்சை இன்னும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்களையெல்லாம் என்ன சொல்லுவீங்க? ஈசாலா கப் நம்தேன்னு இன்னமும் நம்பிக்கிட்டு ஆயிரக்கணக்கில் காசை கொடுத்து டிக்கெட்டை வாங்கி ஆயிரக்கணக்கான ஃபேன்ஸ் நேரில் போய் ஆர்சிபி ஆடுற ஆட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்களையெல்லாம் என்ன சொல்லுவீங்க? திரும்பவும் சொல்கிறேன், நாட்டில் நான் மட்டும் வேலை வெட்டி இல்லாமல் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட பேர் வேலை வெட்டி இல்லாமல் தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்களையெல்லாம் நிறுத்த சொல்லுங்க, நான் நிறுத்துறேன். ஈசாலா கப் நம்தேன்னு இன்னமும் கூவிக்கிட்டு இருக்கிற ஆர்சிபி ஃபேன்ஸை நிறுத்த சொல்லுங்க, நான் நிறுத்துறேன். விராட் கோலியை உள்ள வச்சுக்கிட்டு கப்பு ஜெயிக்க முடியும்னு இன்னமும் ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்கள நிறுத்த சொல்லுங்க, நான் நிறுத்துறேன். ரைட், மேட்ருக்கு வர்றேன். கஸ்தூரி மாமி அந்த பேட்டியில என்ன சொல்றாங்கன்னா, மோடிக்கு முட்டு கொடுக்கறதா நினைச்சுக்கிட்டு, மோடியோட மத வெறுப்பு பேச்சுக்களை எல்லாம் கட்டி காப்பாத்துறதா நினைச்சுக்கிட்டு, பிஜேபியை காப்பாத்துறதா நினைச்சுக்கிட்டு அவங்க சேம் சைடு கோலா போட்டு தள்ளுறாங்க, ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுத்து தள்ளுறாங்க. மற்ற மாமாக்கள்லாம் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியில சொல்ல முடியாம குமுறிக்கிட்டு இருக்கிற விஷயத்தையெல்லாம் மாமி அப்படியே அள்ளி கொட்டுறாங்க. இந்த மாமி கொடுக்கிற பேட்டியெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட பரவலா போய் சேர்ந்ததுன்னு வைங்க, நாம் அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண தேவையில்லை. பார்ப்பனியத்தின் பித்தலாட்டங்கள், பார்ப்பனியத்தின் கொடூரம், பார்ப்பன மேலாதிக்கணும்னெல்லாம் நாம எதையுமே யாருக்கும் கஷ்டப்பட்டாலாம் விளக்க தேவையில்லை. மக்களே ஆட்டோமேட்டிக்கா அத்தனையும் புரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி தான் மாமி ஒப்புதல் வாக்கு மூலங்களை சும்மா அள்ளி தெளிக்கிறாங்க. பிசி, எஸ்சி, எஸ்டின்னு அத்தனை ஜாதிக்காரங்களையும் விட்டு ஒரு காட்டு காட்டுறாங்க. பிசிகளுக்கெல்லாம் என்னத்துக்கு இடஒதுக்கீடுங்கிறேன், பிசி காரனெல்லாம் என்னத்துக்கு எங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுன்னு வந்து கூவிட்டு நிற்கிறான். அவனுக்கெல்லாம் என்ன கேடு? ஆயிரம் ஆயிரம் வருஷமா அவனெல்லாம் ஜமீன்தாராக தான் இருந்தான். பிசியில் இருக்கிற ஒவ்வொரு ஜாதிக்காரனும் ஒவ்வொருத்தனும் 2000 ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறான். அவனுங்களுக்கெல்லாம் எதுக்கு இடஒதுக்கீடு? அவனுங்களுக்கெல்லாம் என்ன கேடுங்கிறேன் அப்படின்னு மாமி அப்படியே அள்ளி விடுறாங்க. எடப்பாடி எல்லாம் பிற்படுத்தப்பட்டவரா, இல்ல அவரோட ஜாதி தான் பிற்படுத்தப்பட்ட ஜாதியா? என்ன இது பித்தலாட்டம்ங்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா ஒரே எகிரா எகிருது. பணக்காரனுக்கெல்லாம் டேக்ஸே போடக்கூடாதுங்குது, பணக்காரனுக்கு டேக்ஸ் போடுறதெல்லாம் பாவம்ங்குது. இது எல்லாத்துக்கும் மேல கோட்டா ஜாதிக்காரன் தானே கொலை பண்றான் அப்படின்னு கொடூரமா ஒரு கருத்தை சொல்லுது.
கொலை பாதகர்கள் எந்த ஜாதி? கோட்டா ஜாதி தானே.
கோட்டா ஜாதின்னு சொல்லாதீங்க.
கோட்டா ஜாதிக்காரனையெல்லாம் கொலைகாரன்னு சொன்னா நம்ம ஊர்ல 90% ஆளுங்க கொலைகாரனுங்க தான். ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிற 69% ரிசர்வேஷன்ல அத்தனை ஜாதிகளும் ஆல்மோஸ்ட் கவர் ஆயிரும். தமிழ்நாட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட 90% ஜாதிகள் கோட்டாக்குள்ளதான் வரும். கவுண்டரு, தேவர், வன்னியர்னு இந்த சோகால்டு மேல் ஜாதிகள் ஆரம்பிச்சு நம்ம ஊரில் இருக்கிற அத்தனை ஜாதிகளுக்குமே நம்ம ஊரில் கோட்டா இருக்குது. ஸோ கோட்டா ஜாதிக்காரன் தான் கொலை பண்றான்னா நம்ம ஊரில் கிட்டத்தட்ட அத்தனை பேருமே கொலைகாரனுங்க தான். இதெல்லாம் ரங்கராஜ் பாண்டே, SV Sekar, Gurumurthy, H ராஜான்னு அத்தனை மாமாக்களும் தொடர்ச்சியா சொல்றது தான். இவர் மண்பானை செய்யும் குயவர், இவர் துணி வெளுக்கும் வண்ணார், இவர் ஆடு மாடு மேய்க்கும் கவுண்டர், இவர் ஆபீஸ் செல்லும் ஐயர், ஐயர் மிகவும் நல்லவர் அப்படின்னு காலங்காலமா சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதோடைய லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் மாமி சொல்ற இந்த கோட்டா ஜாதிக்காரன்லாம் கொலை பண்றான்றத. ரங்கராஜ் பாண்டேலாம் இதை பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. எந்த பிராமணனாவது கொலை பண்றானா, வன்முறைக்கு போறானா, வம்பு தும்புக்கு போறானா, அடிதடிக்கு போறானா, அதெல்லாம் எதையுமே பிராமணர்கள் செய்யறதே கிடையாது. இதை செய்யறது அத்தனையுமே பிராமணர் அல்லாதவர்கள் தான். அவங்க அத்தனையும் பண்ணிட்டு பழியை தூக்கி பிராமணர்கள் மேல போடுறாங்க. இது அநியாயம், அக்கிரமம்னு பாண்டே எல்லாம் பல பேட்டிகள்ல பொங்கி இருக்கிறாரு. ஆக்சுவலா இதுல ஒரு பிராக்டிக்கலான உண்மை இருக்குது. நம்ம ஊர்ல நடக்கிற அடிதடிகள், வெட்டுக்குத்துகள் எல்லாம் அதிகமா அவாக்கள் பங்கெடுத்துக்க மாட்டான்றதெல்லாம் ஓரளவுக்கு உண்மைதான். முழுமையான உண்மை இல்லைனாலும் ஓரளவுக்கு உண்மைதான். அது ஏன்னா நம்ம ஊர்ல எதையெல்லாம் குற்றம்னு சொன்னாங்களோ, எதை செஞ்சா தப்பு, எதை செய்யவே கூடாதுன்னு சொன்னாங்களோ, அதை எல்லாமே அவாக்கள் லீகலாக்கி வச்சுட்டா. இப்போ நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலகம் முழுக்கவே அடுத்தவனை சுரண்டுறது தப்பு, அடுத்தவனை கொத்தடிமையா வச்சிருக்கிறது தப்பு, அடுத்தவனோட வாழ்க்கையில தலையிடுறது தப்பு, அடுத்தவனோட வாழ்க்கையில இருக்கிற நல்லது கெட்டதையெல்லாம் இவன் தீர்மானிக்க முயற்சி பண்றது தப்பு. இது அத்தனையுமே உலகம் முழுக்கவே தப்பு தான். ஆனா நம்ம ஊர்ல மட்டும் இது அத்தனையும் நியாயம். ஏன்னா இது அத்தனையும் உருவாக்குனது அவாக்கள். பார்ப்பன சாஸ்திர சம்பிரதாயங்கள் அத்தனையுமே ஒரு அப்பட்டமான சுரண்டல் தான். அடுத்தவன் வாழ்க்கையில தலையிடுறது தான், அடுத்தவன் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது தான். இப்போ ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வைங்க, அதுக்கு பேர் வைக்கிறதுக்கு அவாக்களோட சாஸ்திர சம்பிரதாயமான நியூமராலஜி வந்துடும். நீ பெத்த பிள்ளைக்கு அவாக்களோட சாஸ்திரம் தான் பேர் வைக்கும். இது அப்பட்டமான குற்றம். அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்த உடனே அவனோட முழு வாழ்க்கையும் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஜாதகம் ஒன்றை எழுதுவாங்க. அந்த ஜாதகம் எழுதுற ஜோசியம் இருக்குதுல்ல, அது பார்ப்பன சாஸ்திரம் தான். அதுக்கப்புறம் அவன் ஆயுசு முழுக்க அந்த ஜாதகத்தை தூக்கிட்டே தான் தெரியணும். ஒரு தொழில் பண்ணணும்னு நினைச்சா ஜாதகத்தை தூக்கிட்டு போய் நேராக ஐயர்கிட்ட, சாமி நான் தொழில் பண்ணலாங்களா, எப்படி அது பண்ண விளங்குங்களா அப்படின்னு அவர்கிட்ட ஒரு கருத்து கேட்கணும். அவர் அனுமதி கொடுத்தா தான் நீ தொழில் பண்ண முடியும். அதே மாதிரி வீடு கட்டுறதுனால வாஸ்துன்னு ஒரு பார்ப்பன சாஸ்திரம் வந்துடும். அதே மாதிரி அவன் கல்யாணம் பண்றான்னா அந்த பொண்ணுக்கும் இவனுக்கும் ஒத்து போகுதா இல்லையா, யாரு யாரை கல்யாணம் பண்ணணும், எந்த ஆண் எந்த பெண்ணை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதைய பார்ப்பன சாஸ்திரமான ஜாதகம் தான் தீர்மானிக்கும். நீங்களோ நானோ தீர்மானிக்க முடியாது, எந்த ஆணும் எந்த பெண்ணும் தீர்மானிக்க முடியாது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒத்து போகுமா போகாதான்னு பார்ப்பன சாஸ்திரமான ஜாதகம் தான் தீர்மானிக்கும், ஜோசியம் தான் தீர்மானிக்கும். இது எல்லாத்துக்கும் மேல ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் திருமணம் நடக்குது இல்ல, அதுக்கப்புறமா அவங்க முதல் முறையா தன்னோட வாழ்க்கையில உடல் ரீதியா இணையறாங்கல்ல, அதைய பார்ப்பன சாஸ்திரம் தான் தீர்மானிக்கும். ஐயர் தான் அதுக்கும் டைம் குறிச்சு கொடுப்பாரு. நீ எந்த சமயத்தில் அந்த பெண்ணோட இணையணுங்கிறதையே ஐயர் தான் முடிவு பண்ணுவாரு. இந்த மாதிரி அயோக்கியத்தனம் உலகத்துல வேற எங்கேயாவது இருக்குதா? அதே மாதிரி நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்க கடவுள்கிட்ட நேரடியாலாம் எதுவும் கேட்க முடியாது. அங்க இருக்கிற ஐயர்கிட்ட தான் சொல்லி விடணும், அவர் தான் போய் கடவுள்கிட்ட சொல்லுவாரு. ஸோ கடவுள்கிட்டயே ஐயரோட தயவு இல்லாம நாம யாருமே பேச முடியாது, யாருமே எதுவும் கேட்க முடியாது. இதை விட ஒரு உலகத்துல பெரிய அயோக்கியத்தனம் வேற ஏதாவது இருக்குதா? இது அத்தனையுமே அயோக்கியத்தனம். இந்த அயோக்கியத்தனத்தை பூரா லீகல் பண்ணிட்டு சாஸ்திரம், சம்பிரதாயம், பூஜை, புனஸ்காரம், கடவுள், பக்தி, மதம்ங்கிற பேர்ல இந்த அயோக்கியத்தனத்தை பூரா லீகல் பண்ணிட்டு அப்புறம் அவாக்கள் எதுக்கு கொலை பண்ண போறா, எதுக்கு திருட போறா, எதுக்கு வன்முறைக்கு போக போறா, எதுக்கு வேற எதுவும் செய்ய போறா? இதுல இந்த பார்ப்பன சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் இருக்குதுல்ல, ஜோசியம், வாஸ்து, நியூமராலஜி, பூஜை, புனஸ்காரம், இதையெல்லாம் அவாக்கள் இப்போ ஓரளவுக்கு கைவிட்டுட்டா. இதெல்லாம் அவாக்களோட கண்ட்ரோல்ல இப்ப கிட்டத்தட்ட இல்ல. மந்திரம் ஓதுறவன் கண்டுபிடிச்சதை மந்திரிமார்கள்லாம் இறுக்கி பிடிச்சிக்கிட்ட மாதிரியே அவாக்கள் கண்டுபிடிச்ச அந்த சாஸ்திர சம்பிரதாய குப்பைகளை எல்லாம் இப்ப நம்ம ஆளுங்க நல்லா கெட்டியா பிடிச்சிக்கிட்டு நம்ம ஆளுங்க மேலேயே தோல் மேலேயே ஏறி உக்காந்துக்கிட்டு நல்லா காதுலயே செய்யறாங்க, நம்ம ஆளுகளையே சுரண்டி சாப்பிட்றாங்க. அது இன்னொரு பெருங்கொடுமை. இதையெல்லாம் தாண்டி நம்ம எல்லாத்தையுமே நீங்க அத்தனை பேருமே ஆண்ட பரம்பரைகள் தான் அப்படின்னு ஒரு பீத்த கதையை சொல்லி நம்ம தோல் மேலே ஏறி நம்ம காதுலயே அவா செய்யறாளே, அந்த கருமத்தை தான் சகிச்சுக்கவே முடியல. ரங்கராஜ் பாண்டே எல்லாம் இதை ஓப்பனாவே பேசுறாரு. எல்லா ஜாதிக்காரன்ட்டையும் போய் அவர் ஒரே மாதிரி தான் சொல்றாரு, நீங்க ஆண்ட பரம்பரை, உங்க ஜாதி பெருமையை சொல்லி உங்க பெண் குழந்தைகளை எல்லாம் வளருங்க, அப்பதான் அது அடுத்த ஜாதிக்காரனை கண்ணாலம் கட்டாது அப்படின்னு ரங்கராஜ் எல்லாம் ஓப்பனாவே சொல்றாரு. அந்த பக்கம் தேவேந்திர குல வேளாளர்கள்ட்ட போய் என்ன சொல்றதுன்னா, நீங்கெல்லாம் அந்த காலத்துல பெரிய ஆண்ட பரம்பரை, உங்ககிட்ட இருந்த நிலத்தையெல்லாம் புடுங்கினதே நாயக்கர்கள் தான், ஏறும் போரும் தான் உங்களுக்கு தொழில, எல்லாமே நாயக்கர்களால தான் நாசமா போச்சு அப்படின்னு சொல்லி அவங்கள உசுப்பி விடுறது. அதுவே இந்த பக்கம் வந்து இந்த தேவரு கவுண்டர் மாதிரியான சோகால்டு மேல் ஜாதிகள்ட்ட எல்லாம் என்ன சொல்றதுன்னா, நீங்கெல்லாம் தான் ஒரிஜினல் ஆண்ட பரம்பரையே, அந்த காலத்துல தமிழ்நாட்டையே கட்டி ஆண்டதே நீங்க தான். அந்த ஜாதிக்காரன்லாம் இருக்கிறான்ல, அவன்லாம் அந்த காலத்துல உங்க காலில் உளுந்து கிடந்தான், உங்க எதிர்த்தாப்புல நின்று பேசுறதுக்கே பயப்பட்டான். தூரத்துல நீங்க வரும்போதே தலையில் இருக்கிற துண்டை எடுத்து கக்கத்துல சொருவிக்குவான், உங்களையெல்லாம் சாமின்னு தான் கூப்பிடுவான். ஆனா இன்னைக்கு பாரு நிலைமை அப்படியே மாறி போச்சு. எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து பேசுறான், எல்லாத்துக்கும் முறுக்கிட்டு நிக்கிறானுங்க. அவனுங்களையெல்லாம் ஒரு தட்டு தட்டி வைக்கணும், அவனுங்களையெல்லாம் உங்களுக்கு கீழே தான் வச்சிருக்கணும் அப்படின்னு இவங்களையெல்லாம் உசுப்பி விடுறத. இந்தா நீ தீரன் சின்னமலையை பிடிச்சிக்க, இந்தா நீ முத்துராமலிங்க தேவரை பிடிச்சிக்க அப்படின்னு ஆளுக்கு ஒரு தலைவர்களை அவங்களோட கையில தூக்கி கொடுத்துட்றத. அப்புறம் அதே அந்த பக்கம் போய் வன்னியர்கள்ட்ட என்ன சொல்றதுன்னா, நீங்க தான் உண்மையான ஆண்ட பரம்பரை, அவன்லாம் சும்மா ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு திரியிறானே தவிர அவன்லாம் உண்மையான ஆண்ட பரம்பரை கிடையாது, அதெல்லாம் சும்மா டம்மி பீஸு. தமிழ்நாட்டில் உண்மையான ஆண்ட பரம்பரைனா அது வீர வன்னிய சத்திரிய குலமான நீங்க தான். ஏன்னா நீங்க தான் கடவுளோட நேரடி அவதாரம், நேரடியா கடவுளோட அக்னி குண்டத்திலிருந்து பிறந்தது நீங்க தான் அப்படின்னு அவங்கள உசுப்பேத்தி விடுறத. அப்புறம் அந்த பக்கம் பறையர்கள்ட்ட போய் நீங்க தான்ப்பா உண்மையான ஆண்ட பரம்பரைய, அந்த காலத்துல எல்லாம் அத்தனை சாதியும் உங்களுக்கு கீழே தான், நீங்க தான் இந்த நாட்டை கட்டி ஆண்டது, சிவனே பறையர் தான் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? அத்தனை சாதிக்காரனும் உங்களை தான் கடவுள்னு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறான், அந்த கடவுளையே ஆக்கிற அழிக்கிற சக்தி உங்களுக்கு தான் இருக்குது, நீங்கெல்லாம் வீர பறையர்கள் அப்படின்னு ஒரு பீத்த கதையை சொல்லி அவங்களையெல்லாம் உசுப்பேத்தி விடுறத. தீண்டாமையை பத்தி கேள்வி வரும்போதெல்லாம் நம்ம கலாச்சாரத்துல தீண்டாமையெல்லாம் கிடையாதுப்பா, எல்லாம் இந்த முகலாயர்களும் வெள்ளைக்காரர்களும் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களை எல்லாம் தீண்டத்தகாதவர்களாம் மாத்திட்டாங்க, உங்களை எல்லாம் கீழ் சாதின்னு ஒதுக்கி வச்சுட்டாங்க, நம்ம கலாச்சாரத்துல அதெல்லாம் கிடையாது அப்படின்னு ஒரு அப்பட்டமான பச்சை பொய்ய கூச்சப்படாம சொல்றத. இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் நீ தான் உண்மையான ஆண்ட பரம்பரை, 500 வருஷமா நீங்க தான் ஆண்ட பரம்பரை, 1000 வருஷமா நீங்க தான் ஆண்ட பரம்பரைன்னு ஒரு பீத்த கதையை சொல்லி அவங்களோட மண்டையை கழுவிட்டு இவா 2000 வருஷமா இவா தான் நம்மளையெல்லாம் ஆண்டுன்னு இருக்கா, அதுதான் பிராக்டிக்கலான உண்மை. இதை அறிஞர் அண்ணா ரொம்ப அழகா சொல்லுவாரு, அரசர்கள் அரசுகளை ஆண்டனர், அந்த அரசுகளை ஆண்ட அரசர்களையே ஆரிய குருமார்கள் தான் ஆண்டனர் அப்படிம்பாரு. அது பக்காவான உண்மை. இன்னைக்கே மோடின்னு ஒரு பிற்படுத்தப்பட்ட பொம்மையை நம்ம கிட்ட காட்டிக்கிட்டு பின்னாடி RSS பார்ப்பன கும்பல் தான் இந்தியாவையே ஆண்டுகிட்டு இருக்குது. ஆயிரம் ஆயிரம் வருஷமா நம்ம ஊர்ல இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அதனால அதிகாரம் அவாள்கள்கிட்ட இருக்கிறதுனால அவ இப்படிதான் சொல்லிட்டு இருப்பா. கோட்டால இருக்கிற ஜாதியெல்லாம் கொலகார ஜாதின்னு கூச்சப்படாம சொல்லிகிட்டே தான் இருப்பா. இந்த சோகால்டு போராளிகள்லாம் எங்க போனானுங்க? இதுவே மற்ற ஜாதிக்காரன் யாராவது இப்படி இன்னொரு ஜாதியை பார்த்து கொலகார ஜாதின்னு சொல்லியிருந்தா இவன்லாம் சும்மா இருப்பானா? பேசுனது மாமிங்கிறதுனால அமைதியா இருக்கிறானுங்களா? எனக்கு புரியல. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.